அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இப்ப நம்ம ஐயாவுடைய மந்திரம் சொல்லலாமா? ஓம் சத்குரு பரஞ்சோதி பாபா திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் சத்குரு பரஞ்சோதி பாபா திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் சத்குரு பரஞ்சோதி பாபா திவ்ய திருவடிகளே சரணம். சரி, நம்ம எல்லாரும் இன்னைக்கு அவருடைய நாமத்தை சொல்லி நம்ம தூய்மை அடைந்து விட்டோம். மகான்களினுடைய நாமம் இருக்கு பாருங்க, ஒரு முறை சொன்னாலே போதும். நம்ம இன்னைக்கு 3 முறை அவர் இடத்துல சொல்லிட்டோம். அதுவும் சத்சங்கத்தோடு இத்தனை கோடி பேர், இத்தனை ஆயிரம் பேர், நீங்க ஒரு முறை சொன்னாலே அத்தனை சக்தி. இத்தனை பேர் இந்த இடத்தில் அமர்ந்து வீரியத்தோடு மனம் ஒன்றி சொல்லியிருக்கிறோம், சாதுக்களோடு அமர்ந்து, பக்த கோடிகளோடு அமர்ந்து. இப்போ இறைவா என் குருவாய் வந்தாய் என்கிற தலைப்பிற்கு நாம் சென்று விடலாம்.